அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு அதாவது ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி TNPSC தரப்புலேருந்து ஒரு சூப்பரான அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்டேட் அப்படின்னா, ஆனுவல் பிளானர் ரிவைஸ்டு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சார், ஆனுவல் பிளானர் ஏற்கனவே கொடுத்ததானே, இப்போ என்ன ரிவைஸ்டு? இதில் இந்த ரிவைஸ்டு விட்டதோட என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக, சரியா, என்ன அப்படின்னா குரூப் டூ ஏ பற்றின ஒரு விஷயம் உள்ளே வந்து இருக்குப்பா. நம்ம அது என்னென்னு பார்க்கலாம், சரியா? ஓகே, ஆனுவல் பிளான் ரிவைஸ்டு வந்து என்ன கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே குரூப் ஃபோர் வந்து நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க, நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சி எக்ஸாம் நடக்க போகுது, அதாவது ஜூன் ஒன்பதாம் தேதி நடக்க போகுது. ஓகே, அடுத்து குரூப் ஒன் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ தான் இருபத்தெட்டாம் தேதி மார்ச் இருபத்தெட்டு வந்து ரிலீஸ் பண்ணாங்க. பதிமூணு, அதாவது ஜூலை பதிமூணு வந்து நடக்க போகுது, சரியா? அடுத்து வந்து பாருங்கள், group one one B one C இது வந்து இப்போ நேற்று தான் வந்து ரிலீஸ் பண்ணாங்க, ஓகேவா? அடுத்ததாக என்ன நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது அப்படின்னு கேட்டால், கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன், சரியா? நூற்றி அஞ்சு போஸ்டிங், அதுக்கு வந்து எப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து வரப்போகுது அப்படின்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. TNPSC தரப்புலேயே நான் வந்து டேட்டோட நான் வந்து நோட்டிஃபிகேஷன் தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் தான் கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான், சரியா? இந்த நோ இந்த டேட்டோட வந்து கொடுக்குறது வந்து ஒரு வகையில் வந்து நம்மளுக்கு என்ன அப்படின்னா, ஓகே இந்த டேட்டில் வந்து நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்துடும்டா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இருக்கும், ஓகேவா? அதே மாதிரி டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்பர் ஆஃப் டேஸ் எக்ஸாம் எத்தனை நாள் நடத்த போகிறாங்க அப்படின்னா அஞ்சு நாள் வந்து நடத்த போகிறதா சொல்லியிருக்காங்க, சரியா? ஓகே, நம்மளுக்கு அதெல்லாம் வந்து தேவையில்லை. இங்கே வரைக்கும் பாருங்கள், combined civil services examination group two and two A பாருங்கள், ரெண்டாயிரத்தி முப்பது வேகன்சி வந்து வரப்போகுதுப்பா. ரெண்டாயிரத்தி முப்பது அப்படிங்கிறது இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி முப்பது, அடுத்து வந்து கூடலாம், ஓகேவா? ரெண்டாயிரத்தி முப்பது எப்போ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், அதாவது ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி உங்களுக்கு வந்து கால்ஃபர் வந்து வரப்போகுதுப்பா. ஸோ மைண்டில் வந்து நல்லா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஜூன் இருபத்தெட்டு group two two A notification வரப்போகுது, ஓகேவா? எப்போ ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து நடக்க போகுது அப்படின்னு கேட்டால் இருபத்தெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து நடக்க போகுதுப்பா, ஓகேவா? சரி, அடுத்து வந்து பாருங்கள், combined technical services examination degree and post post graduate degree level, சரியா? இது வந்து நான் இன்டர்வியூ போஸ்ட்டு, அறுநூற்றி அஞ்சு வேகன்சி வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, சரியா? டெக்னிக்கல் டெக்னிக்கலில் அறுநூத்தஞ்சு வேகன்சி இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வரப்போகுது. அதே மாதிரி பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்கள் எக்ஸாம் வந்து நடக்க போகுது. நம்பர் ஆஃப் டேஸ் வந்து பத்து. என்ன சார் நம்பர் ஆஃப் டேஸ்? இது என்ன நம்பர் ஆஃப் டேஸ்? ஒன்றும் இல்லை, ஆன்லைனில் வந்து வைக்கலாம். ஆன்லைனில் வைக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா டேட் வந்து கொஞ்சம் நிறையா வந்து வைக்கலாம், சரியா? ஒவ்வொரு நாளைக்கு வந்து எக்ஸாம் வந்து நம்ம எஸ்எஸ்சி வந்து நடத்துகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து வைக்கலாம், ஓகேவா? அதனால தான் நான் நம்பர் ஆஃப் டேஸ் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து combined technical services exam examination எழுநூற்றி முப்பது வேகன்சி பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அடுத்து அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஓகே, இப்போ நம்ம வந்து நம்மளோட இதுக்கு வந்து வருவோம். பாருங்கள், எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்கப்பா. நம்மளுக்கு என்ன தேவை?
Group two two A two ஏக்கு மெயின்ஸ் டிஸ்கிரிப்டிவ் இருக்கா இல்லையா? சரியா? பாருங்கள், குரூப் டூ டூ ஏ பார்க்கலாமா? இந்தா இருக்குது பாருங்கள், இந்தா இருக்குது. Combined civil services examination preliminary exam. Preliminary exam வந்து பொ பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு ஏபிசி, அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸு, ஆப்டிடியூடு, லாங்குவேஜ், இந்த மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் வந்து நடக்க போகுது. நம்மளுக்கு தெரியும் அப்ஜெக்டிவ் தான் நடக்க போகுது அப்படின்னு தெரியும். அதே மாதிரி இதை வந்து குவாலிஃபை இதாக வந்து வச்சுக்கிடுவாங்க, குவாலிஃபைங் பேப்பர் தான். ஓகேவா? இதை வந்து நம்ம ஸ்கோரிங் வந்து எடுக்க மாட்டாங்க, வேலைக்குரிய இதாக வந்து எடுக்க மாட்டாங்க. ஓகே, அடுத்து வந்து பாருங்கள், combined civil services examination mains group two மட்டும் தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், நல்லா பாருங்கள், தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க குரூப் டூ மட்டும். குரூப் டூவுக்கு மெயின்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து வைக்க போகிறாங்க, டிஸ்கிரிப்டிவில் இருக்கும். அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவில். இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எழுதிருப்பீங்க இல்லையா, அந்த மெத்தடில் குரூப் டூக்கு மட்டும் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு மட்டும் வந்து வைக்க போகிறாங்க டிஸ்கிரிப்டிவில். அடுத்து வந்து பாருங்கள், நம்மளுக்கு லட்டா வந்து குரூப் டூ ஏ, சரியா, மெயின்ஸ், அதாவது குரூப் டூ ஏக்கு மெயின்ஸ் வந்து வைக்கிறாங்கப்பா. ஓகேவா? இதுக்கு முன்னால் சிங்கிள் எக்ஸாம் வந்து வச்சுக்கிட்டாங்க, அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாறு அப்போல்லாம் சிங்கிள் எக்ஸாம் வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் வந்து மாற்றினாங்க, குரூப் டூவோட மெர்ஜ் வந்து பண்ணாங்க. இப்போ அதை தூக்கிட்டு தனியாக மெயின்ஸ் வந்து வைக்கிறாங்க. எப்படி வைக்கிறாங்க அப்படின்னா பாருங்கள், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்கிரிப்டிவ் வந்து வைக்கிறாங்க. ஓகேவா? அதை குவாலிஃபை பேப்பராக தான் வைக்கிறாங்க. அப்போ நீங்கள் குரூப் டூ மெயின்ஸ் எழுதுகிறப்ப சேர்த்து இதையும் எழுதுவீங்க. ஆனால் ஜென்ரல் ஸ்டடீஸ், ரீசனிங், அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா லாங்குவேஜ், இந்த மூணு வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ஜெக்டிவ்ல வந்து வைக்கிறாங்கப்பா. பாருங்கள், இங்கே வந்து பாருங்கள், நேராக இருக்கா, அப்ஜெக்டிவ் அப்ஜெக்டிவ் அப்ஜெக்டிவ், சரியா? ஸோ இதை ஸ்கோரிங் வந்து எடுக்கிறாங்க. ஸோ நீங்கள் மெயின்ஸில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை வச்சு உங்களுக்கு குரூப் டூ ஏ வேலை வந்து போட போகிறாங்கப்பா. ஓகேவா? நீங்கள் முனிசிபல் கமிஷனர் ஆகணும்னு நினச்சிங்க அப்படின்னா டாப் லெவலில் நீங்கள் வந்து நல்லா படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் முனிசிபல் கமிஷனர் ஆக முடியும். சரியா? நீ டிஸ்கிரிப்டிவ்லையும் வந்து இனிமேல் வந்து பயப்படணும்னு அவசியம் இல்லை. மெயின்ஸ் வந்து எப்படி வைக்க போகிறாங்க, அப்ஜெக்டிவ் வந்து வைக்க போகிறாங்க. என்ன கொஞ்சம் லெவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக வந்து வைப்பாங்க. பாருங்களேன், இந்த இந்த லெவல் கூட கொடுத்தாங்க. டிகிரி லெவலில் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு டிகிரி லெவலில் வந்து கேட்குறாங்க. ஆனால் தமிழ் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்எல்சி லெவலுக்கு தான் கேட்குறா கேட்குறதா சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ ஆனால் தமிழும் டிகிரி லெவலுக்கு தான் வந்து கேட்பாங்க, கொஞ்சம் கஷ்டமாக வந்து கேட்கலாம். சரியா? ஸோ நீ இப்போ இந்த குரூப் ஃபோருக்கு நல்லா படிக்கிற, சரியா, குரூப் ஃபோருக்கு நல்லா படிக்கிறீங்க அப்படின்னா அப்படியே குரூப் டூ ஏக்கும் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் குரூப் டூ ஏ வேலை வந்து வாங்க முடியும். குரூப் ஃபோரில் ஜாயின் பண்ணால் கொஞ்ச நாளில் குரூப் டூ ஏ வேலை வந்து வாங்கிடலாம். ஓகேவா? மைண்டில் வந்து நல்லா வந்து வச்சுக்கோங்க. ஆனால் அதுக்காக இதை பார்த்துட்டு நீ குரூப் ஃபோரை வந்து நீ வந்து கோட்டை விட்டுறக்கூடாது. ஸோ குரூப் ஃபோரை நல்லா தெளிவாக வந்து குரூப் ஃபோரில் ஒரு வேலை வந்து வாங்கிடணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் வந்து இருக்கணும், தெளிவான மனநிலை வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா குரூப் டூ ஏக்கு பின்னால் நல்லா படிச்சுக்கலாம். சரியா? ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டாங்க என்னென்ன மெத்தடில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம மெத்தட்லாம் தேவையில்லைப்பா. நம்மளுக்கு வந்து என்ன அப்படின்னா குரூப் டூ ஏ என்ன மெத்தடில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டாலே போதுமானது தான். ஓகேவா? சரி, ஓகே, நன்றி.